தமிழகத்தின் இந்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை திமுக அரசு இன்னும் கொஞ்ச நாள்ல தாக்கல் செய்ய போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா தமிழகத்துல திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா தமிழக மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை இவங்க செய்யறாங்களோ இல்லையோ, ஆனா தமிழக மக்களுடைய தலையை காட்டி கோடி கோடிய கடனை மட்டும் வாங்குறாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல சரியான வசதிகள் இல்ல, பள்ளிகளின் கட்டிடங்கள் தரமா இல்ல, சில பள்ளிகள்ல கட்டிடங்களே இல்ல, அந்த பசங்க எல்லாம் மரத்தடியில தான் உட்கார்ந்து படிக்கிறாங்க. அங்கன்வாடிகளுடைய மேற்கூரை கீழே இடிஞ்சு விழுந்திருக்கு, சில குழந்தைகளுக்கு அடியும் பட்டிருக்கு. ஆசிரியர்களுக்கு சரியா சம்பளம் கொடுக்கறது இல்ல, அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகளை மானாவாரியா ஏத்தி வச்சிருக்காங்க, ஏகப்பட்ட வரிகளை இஷ்டத்துக்கும் ஏத்தி வச்சிருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் பண்றாங்க, திமுகவிற்கு எதிராக போராட்டம் பண்றாங்க, நர்சுகள் அவங்களும் போராட்டம் பண்றாங்க, போக்குவரத்து ஊழியர்களும் போராட்டம் பண்றாங்க. பழைய ஓய்வூதியத்தை நாங்க ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் திமுக அந்த எலெக்ஷன்லயே வின் பண்ணாங்க. இன்னும் ஒரே வருஷத்துல இந்த ஆட்சியே முடிய போகுது. ஆனா அவங்க அப்போ கொடுத்த வாக்குறுதியை இப்போ வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. இதுல இந்த வருஷத்துடைய நிதிநிலை அறிக்கை வேற இப்போ இவங்க தாக்கல் செய்ய போறாங்க. இந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நறுக்குன்னு சில கேள்விகளை கேட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்களுக்கு தான் நேரடியாக இந்த கேள்விகளை முன்னெடுத்து வச்சாரு. ஆனா நடுவுல தமிழகத்துடைய நிதியமைச்சர் நான் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு வாய் கொடுத்து நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாரு. இன்னைக்கு இந்த வீடியோல நாம இது குறித்து தான் தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்டை பாருங்க. இந்த மாதம் பதினான்காம் தேதி வரும் நிதி ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தமிழக அரசு தாக்கல் செய்ய உள்ளது. இந்த ஆண்டு நிறைவு பெறும் போது தமிழக அரசு மக்கள் மீது சுமத்தியுள்ள மொத்த கடன் ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை நெருங்கி இருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிய காணொலி ஒன்றை இன்று பார்க்கும் வாய்ப்பு கிட்டியது. கமிஷன் அடித்து ஐந்து லட்சம் கோடிக்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக ஆக்கியுள்ளார்கள் என்றீர்கள் அன்று. இன்று மொத்த கடன் ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய். நீங்கள் அடித்த கமிஷன் எவ்வளவு திரு மு க ஸ்டாலின் அவர்களே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசின ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோவும் போடுறேன் பாருங்க.
ஊழல் செய்யறதுக்காகவே தலைமைச் செயலகத்துக்கு வந்தவங்க, பினாமி கம்பெனிகளை வச்சு கொள்ளையடிச்சவங்க, கமிஷன் அடிச்ச அஞ்சு லட்சம் கோடிக்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க.
திமுக எதிர்கட்சியா இருக்கும் போது அவங்க பேசுறதெல்லாம் சம மாசா இருக்கும். ஆனா அவங்களே ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அவங்க பேசுறது எல்லாமே தமாசா தான் இருக்கும். நாங்களா அப்படி சொல்லவே இல்லையே, நாங்களா அது மாதிரிலாம் வாக்குறுதிகள் கொடுக்கவே இல்லையே, கண்டிப்பா நாங்க அது மாதிரிலாம் பேசுறதுக்கான வாய்ப்பே கிடையாது, சேச்சே நாங்க அது மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டோங்க அப்படின்ற மாதிரி பச்சையா போய் சொல்லுவாங்க. அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தார் இல்லையா, இந்த பதிவுக்கு நான் பதிலடி தரேன்னு நம்முடைய தமிழகத்தின் நிதியமைச்சர் அவர் என்ன பண்ணிருக்காரு, நான் மோடியை எப்படி அசிங்கப்படுத்துறேன் பாரு, நான் மத்திய பாஜக அரசை எப்படி அசிங்கப்படுத்துறேன் பாரு, நான் அண்ணாமலையை எப்படி நறுக்குன்னு நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கறேன் பாருன்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு பதிவை போட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஐம்பத்தி ஐந்து புள்ளி எட்டு ஏழு லட்சம் கோடியாக இருந்த இந்தியாவின் கடன் சுமை தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூத்தி எண்பத்தி ஒன்னு புள்ளி ஏழு நான்கு லட்சம் கோடியாக மாறி இருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் எல்லாம் கூடி அடித்த கமிஷன் எவ்வளவு என்று திருப்பி கேட்கலாமா? தமிழ்நாட்டின் மீது உண்மையில் உங்களுக்கு அக்கறை இருந்தால் உங்கள் கட்சியின் அமைச்சர்களிடம் கேட்டு தமிழ்நாட்டிற்கு நிலுவையில் இருக்கும் கல்வி, நூறு நாள் வேலை திட்டம் உள்ளிட்டவற்றுக்கான நிதியை பெற்று தாருங்கள். கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு அடைந்திருக்கும் வளர்ச்சியை ஒன்றிய அரசின் பொருளாதார அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாராட்டியிருக்கும் நிலையில் சமூக வலைதளங்களில் அவதூறை மட்டுமே பரப்புவது உங்களது அரசியல் முதிர்ச்சிக்கான போதாமையையே காட்டுகிறதே தவிர வேறல்ல அப்படின்ற மாதிரி நம்முடைய தமிழகத்துடைய நிதியமைச்சர் இப்படி எல்லாம் பேசியிருக்காரு. ஐ மீன் இது மாதிரிலாம் சொல்லி ட்வீட்டா போட்டிருக்காரு. ஏன்டா இவங்க எல்லாம் வாண்டடா பேசி அண்ணாமலை கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிறாங்களோ சத்தியமா தெரியலங்க. அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட கேள்வி கேட்டா நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்றேன்னு இவங்க எல்லாருமே பதில் சொல்றாங்க பாருங்களேன். சரி, பதில் சொல்லுங்க, அண்ணாமலை அவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, அது தப்பே கிடையாது. ஆனா அது எல்லாத்தையுமே நீங்க சரியா பண்ணணுமா இல்லையா? ஒரு டேட்டாவை வச்சு அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்கணுமா இல்லையா? அத மாதிரிலாம் நீங்க பண்ணாம அண்ணாமலை அவர்கள் இறங்கி திமுகவை துவம்சம் பண்றதுக்கான எக்ஸ்ட்ராவா பாயிண்ட்டுகள் தான் அள்ளி கொடுக்குறீங்க. நிதியமைச்சருடைய அந்த ஒரு பதிவுக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த தரமான பதிலடியை காட்டுறேன் பாருங்க. எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பல நூறு பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த பின் சீர்திருத்தம் செய்கிறோம் என்ற பெயரில் தமிழகத்தை இந்தியாவின் நம்பர் ஒன் கடன்கார மாநிலமாக மாற்றி வைத்திருக்கிறது திமுக. தமிழக நிதியமைச்சருக்கு ஒரு மாநிலத்தை மற்றொரு மாநிலத்துடன் தான் ஒப்பிட வேண்டும் என்பது கூட தெரியாதது நகைப்பை ஏற்படுத்துகிறது. தமிழக நிதியமைச்சருக்கு ஒரு மாநிலத்தை மற்றொரு மாநிலத்துடன் தான் ஒப்பிட வேண்டும் என்பது கூட தெரியாதது நகைப்பை ஏற்படுத்துகிறது. ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி பதினான்கு வரையிலான பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் கூட்டணி அரசில் அங்கம் வகித்து ஊழலை தவிர வேறொன்றும் செய்யாமல் நாட்டை தேக்க நிலையில் வைத்திருந்த திமுக கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பத்து ஆண்டுகளில் நாட்டின் உட்கட்டமைப்பு எவ்வளவு மேம்பட்டிருக்கிறது என்பதை அறியாமல் இருப்பது ஆச்சரியம். தமிழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சென்னை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட விமான நிலையங்கள், அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டுள்ள ரயில் நிலையங்கள், மெட்ரோ திட்டங்கள் என தமிழக முதலமைச்சரும் திமுக அமைச்சர்களும் தினந்தோறும் பயன்படுத்தும் போக்குவரத்து தொடங்கி தமிழகத்தில் உள்ள கண்முன்னே மேம்படுத்தப்பட்ட உட்கட்டமைப்பு எத்தனை? மத்திய அரசு நாட்டின் உட்கட்டமைப்பை மேம்படுத்த கடன் பெற்றுள்ளது. நீங்கள் வாங்கிய கடன் எதற்காக? உங்கள் கட்சி தலைவர் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கேட்ட அதே கேள்வியைத்தான் தற்போது நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். வாங்கிய கடனில் உங்கள் கமிஷன் எவ்வளவு, அல்லது கமிஷன் வாங்கத்தான் கடனே வாங்குகிறீர்களா என்பதை தெளிவுபடுத்துங்கள் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துடைய நிதியமைச்சருக்கு மறுபடியும் ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்ட அதே கேள்வியை தான் நிதியமைச்சர்கிட்டயும் கேட்டிருக்காரு. தேவையா இது? சொல்லுங்க, இதெல்லாம் தேவையா? இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம்னா அது நம்முடைய தமிழகம்னா எதுல?
கடன் வாங்குறதுல, குடிக்கிறதுல, பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள்ல. உங்களுக்கு ஒரு டேட்டாவை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. நம்பர் ஒன் தமிழ்நாடு. நாட்டிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலங்களில் தமிழகம் முதல் இடம். தமிழ்நாடு மொத்த கடன் எட்டு புள்ளி மூன்று லட்சம் கோடி. தமிழகத்துடைய மக்கள் தொகை வெறும் எட்டு புள்ளி ஐந்து மூன்று கோடி தான். ஆனா உத்தரப்பிரதேசத்துடைய மக்கள் தொகை பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு புள்ளி ஏழு கோடி. ஓகேங்களா, மக்கள் தொகை மட்டும். ஆனா அவங்களுடைய மொத்த கடன் பாருங்க, வெறும் ஏழு புள்ளி ஏழு லட்சம் கோடி மட்டும்தான். எட்டரை கோடி மக்களுக்கு இவங்க வாங்கின கடன் எட்டு புள்ளி மூணு லட்சம் கோடி. இருபத்தஞ்சே முக்கால் கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச அரசு வாங்கின கடன் வெறும் ஏழு புள்ளி ஏழு லட்சம் கோடி தான். இந்த ஒரே ஒரு கம்பாரிசன் மட்டும் போதும் தமிழக அரசுடைய நிர்வாகத்திறன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு. முன்னாள் நிதியமைச்சர் திரு பி டி ஆர் அவர்களுடைய ஆடியோ ஒண்ணு செம வைரலா போச்சு. அந்த ஆடியோல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரே வருஷத்துல முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி அதுல சொல்லியிருப்பாங்க. அந்த ஆடியோனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் அந்த ஆடியோ லீக் ஆனதுக்கு அப்புறமா, அது சம வைரலா போனதுக்கு அப்புறமா, தமிழகத்துல அது பெரிய அளவுல பேசும் பொருளா மாறினதுக்கு அப்புறமா பிடிஆர் அவர்களுடைய அந்த ஒரு நிதியமைச்சர் பதவி இருக்கு இல்லையா, அது பறிக்கப்பட்டது. இப்போ அவரு வேற ஒரு துறைக்கு தான் அமைச்சரா இருக்காரு. இந்த ஒரு இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் திரு பிடிஆர் அவர்கள் ஏகப்பட்ட சேனல்கள்ல தொடர்ந்து பேட்டியா கொடுத்துட்டு இருப்பாரு, அது இது சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாரு. ஆனா இப்போ திரு பிடிஆர் அவர்கள் என்ன பண்றாரு, எங்க இருக்காரு அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. ஆனா அப்பப்போ சோசியல் மீடியால மட்டும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து மடலாம் மட்டும் சொல்லிட்டு இருப்பாரு. அதே மாதிரி திமுகவை சேர்ந்த குடியாத்தம் குமரன் அப்படின்ற ஒருத்தர் திமுக மீதும் திமுக அமைச்சர்கள் மீதும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சிருந்தாரு.
அண்மையில் திமுக பிரமுகர் குடியாத்தம் குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டார். முப்பதாயிரம் கோடிலாம் இல்லை, அறுபதாயிரம் கோடி வரைக்கும் சம்பாதிச்சு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இது ஒரு பேசுபொருளாக மாறினதுனால அவரை கட்சியிலிருந்தே இப்போ நீக்கியும் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர் பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்றார், நம்ம கட்சிக்காரங்களையும் கொஞ்சம் சம்பாதிக்கலாம் விடுங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்றார்.
ஒரு ஜோக்கு சினிமாவில் சொல்லுவாங்களே, நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சிட்டு வந்து ஓப்பனாக பேசிட்டீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நினைக்கிறேன். அது இது வந்து உண்மையான இன்ஃபர்மேஷனா அப்படிங்கிறத தமிழக முதலமைச்சர் கட்டாயம் மக்களுக்கு விளக்கணும். என்ன அப்படின்னா, இப்போ திரு அண்ணாமலை குற்றச்சாட்டு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து நான் ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, எப்பவுமே நம்ம வந்து யார் குற்றச்சாட்டு சொல்றாங்களோ அவங்க தான் ப்ரூவ் பண்ணுங்கிறது தான் என்னுடைய ஸ்டாண்ட். எப்பயுமே நீங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு போயிருவீங்க, நான் நெஞ்ச கிழிச்சு காட்டணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன், யாராக இருந்தாலும் சரி தான். ஆனால் இது எங்க பொருந்தும் அப்படின்னா எதிர்கட்சிகள் சொல்லும் போது பொருந்தும். இப்போ திமுக மேல அதிமுக சொல்லுது, திமுக மேல பாஜக சொல்லுது, பாஜக மேல காங்கிரஸ் சொல்லுது, they have to prove. அது வந்து ஒரு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இவங்க பிடிச்சி தமிழக முதலமைச்சர் அடிக்கடி சொல்ல மாதிரி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு இன்சைடர் சொல்லும் போது, அப்ப இப்ப நம்ம வந்து போஃபர்ஸ் ஊழல் வழக்குல வந்து பெரிய வந்து இந்தியா முழுக்க அது ஒரு பெருசா ஏன் வச்சேன்னா, அவர் கூடவே இருந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்த திரு வி பி சிங் அதை சொன்னார், ராஜீவ் காந்தி கூடவே இருந்தவர் சொன்னார். அப்போ வந்து அதுக்கு ஒரு வேல்யூ வேறையா மாறுது. இதே போல ஹவாலா மோசடியில் வந்து திரு அல் அத்வானி அவர்கள் மேல சொல்லப்பட்டது. ஒரு டைரியில எல்கேஏ அப்படின்னு மட்டும் எழுதிருந்துச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு அது சுயமா உடனே ராஜினாமா பண்ணி அந்த எல்கேஏ நான் இல்லைன்னு ப்ரூவ் பண்ற வரைக்கும் நான் வந்து அரசியல போட்டிட மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் இல்லைங்கிற தெளிவாகி திரும்ப போட்டுட்டு திரும்ப வந்து அப்படி ஒரு தார்மீகம்லாம் கொண்டு வந்தார். நம்ம அந்த அளவுக்குலாம் தார்மீகம் எதிர்பார்க்க முடியாது. ஆனா ஒரு இன்சைடர் சொல்றதுனால இது ரெண்டு வாய்ப்புமே இருக்குன்னு நான் சொல்லுவேன். நான் வந்து அதனால வந்து கட்டாயமா இது வந்து திருட்டு பணம் தான் கொள்ளையடிச்சார் போல அறுபதாயிரம் கோடி கொள்ளையடிக்காட்டாலும் ஆறாயிரம் கோடி அடிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ரெண்டு வாய்ப்புமே இருக்குன்னு சொல்லுவேன். உண்மை கொள்ளையடிச்சதுக்கான உண்மையான விஷயமா ஒரு வாக்குமூலமா இருக்கலாம், அல்லது வைத்தறிச்சலா இருக்கலாம். ஆனா ரெண்டுல எது அப்படின்னு அரசாங்கமும் அதே கட்சியை சேர்ந்தவராகனால, புகார்தாரரும் அதே கட்சியை சேர்ந்தவராகனால, புகாருக்கு உள்ளானவரும் அதே கட்சியை சேர்ந்த, மூணுமே ஒரே கட்சியுடைய ஆட்சி ஆட்களா இருக்கனால சிஎம்ஓ அரசு நிர்வாகமும் யாராவது ஒருத்தருக்கு விளக்கம் சொன்னா சரியா இருக்கும். திரு அண்ணாமலை வந்து ஆவின்ல இந்த மாதிரி முறைகேடு நடக்குன்னு குற்றச்சாட்டு சொல்றாரு, திரு மனோ தங்கராஜ் பதில் சொல்றாரு. அதுதான் நியாயம். சரி தப்பு அப்புறம் இவர் குற்றச்சாட்டு ஒரு பதில். ஆனா திரு குடியாத்தம் குமரன் சொல்லிட்டு போறார், கவர்மெண்ட்ல அதுக்கு வந்து சத்தமே காணும். அப்ப இதுக்கு ஒரு பதில் வேணுங்கிறது நியாயமான எதிர்பார்ப்பு.
ஆமா, பதில் கொடுத்துட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க. ஆதாரத்தோடயே எல்லா விஷயங்களும் எடுத்து போட்டாலே இவங்க யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆதாரத்தை காட்டி இதுக்கான பதிலை சொல்லுங்கன்னு சொல்ல யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது சொந்த கட்சிக்காரரே இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கும் போது யாராச்சும் பதில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவரை கட்சியிலிருந்து தூக்குவாங்களே தவிர இது குறித்தெல்லாம் யாரும் பேசவே மாட்டாங்க. இதுதான் திமுக. இதை தான் அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டி பேசியிருந்தாரு. அஞ்சு லட்சம் கோடிக்கு நீங்க எவ்வளவு கமிஷன் அடிச்சீங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்போ கேட்டிருந்தாரு. அதையே தான் திருப்பி இப்ப அண்ணாமலை அவர்கள் ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறீங்க, இதுல நீங்க எவ்வளவு கமிஷன் அடிச்சீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. சி, இது எல்லாமே ஃபேரான கொஸ்டின் தானே. அண்ணாமலை அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமான கேள்வி தானே. ஆனா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம என்னென்னத்தையோ சொல்லி இவங்க தான் மறுபடியும் இன்னொரு பிரச்சனையில சிக்கிக்கிறாங்க, புது பிரச்சனையில சிக்கிக்கிறாங்க. கடைசியா ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு காட்டுறாங்க பாருங்களேன். அடேங்கப்பா, Marxist communist model. Marxist communist ஆட்சியில் கேரளாவில் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் நாற்பத்தி ரெண்டாயிரம் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. இதனால் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் வேலை வாய்ப்பை இழந்துள்ளனர். இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடலுக்கு கொஞ்சமும் சளைச்சதில்ல கேரளால இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் மாடல். இவங்களுக்கெல்லாம் வெறும் வாய்தானே தவிர செயல்ல ஒண்ணுமே இல்ல. பாவங்க, இவங்க கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டு இந்த மக்கள் தான் அவதிப்படுறாங்க. அவ்வளவுதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.